ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த மாதத்தில் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, ஓகேங்களா? இந்த மாதத்தில் உங்களோட கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும், சரிங்களா? உங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால் காதலர்களுக்கு வந்துட்டு இந்த மாதம் ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களோட ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் குடும்ப உறவு பலன்கள் எப்படி இருக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் அப்படின்னு பார்க்கலாமா? மிதுன ராசிக்கார காதலர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட லவ் இல்லாட்டி லைஃப் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட உங்களோட லவ்வை ரொம்ப அதிகமாக ஷேர் பண்ணிப்பீங்க. அதனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களோட காதலுக்கு உங்கள் குடும்பத்தாரோட எப்படி சொல்கிறது, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்கள் லவ்க்கு க்ரீன் சிக்னல் காட்டுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இது. அதாவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட பெர்மிஷனோடு நீங்கள் உங்கள் லவ் பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இது. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கணுன்னா கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டாலே போதும். விட்டு கொடுத்து போனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட நீங்கள் வந்துட்டு ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் நிறைய விஷயத்துக்கு அவங்க அடம் பிடிப்பாங்க, அதுக்காக நீங்கள் கோவப்படுவீங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட குழந்தைங்களை எந்த ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிக்கிறாங்களோ அதை பற்றி எடுத்து சொல்லி புரிய வச்சிட்டிங்கனாலே அவங்களும் உங்களை புரிஞ்சுப்பாங்க, நீங்களும் வந்துட்டு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம், ஓகேங்களா? உங்களோட திருமண உறவில் நல்லிணக்கம் காணணும்னா பிரகஸ்பதி பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பை கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாமா? மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களோட பொருளாதார நிலை வந்து ரொம்பவே செழிப்பாக இருக்க போகுது. அதன் மூலயமா உங்களோட நிதி நிலைமை மேம்படும். சொசைட்டியில் நல்ல ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? நிறைய நல்ல வசதி வாய்ப்போடு ரொம்ப சந்தோஷமாக உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஹாப்பியாக இருக்கக்கூடிய மாதம் தான் இது. உங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவர்களோட ஊக்கமும் ஆதரவும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அட்வைஸையும் கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே அதில் முன்னேற்றம் அடைய முடியும். சரிங்களா? மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களோட நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இன்னுமே உங்களோட நிதி நிலைமை மேம்படணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா சுக்கிரன் பூஜை செய்கிறது சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உத்தியோக பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் உங்களோட ஒர்க் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களோட கோவர்க்கர்ஸ் இல்லாட்டி மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான ரெகக்னேஷன் கிடைக்கும். உங்களோட கடின உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட உத்தியோகத்தில் வெற்றி காணணும் காணணும் அதாவது பதவி உயர்வோ இல்லாட்டி ஊதிய உயர்வோ பெறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கிட முடியும். இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட முடியும். அடுத்ததாக ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் இருக்கவங்க வந்து இந்த மாதத்தில் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. உங்களோட செயல்திறனுக்கான, அதாவது உங்களோட வேலைக்கான அங்கீகாரமும் பாராட்டும் அதிகமாக இருக்கும். சட்ட வல்லுநர்களுக்கு வந்துட்டு சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலுமே வெற்றி அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? மருத்துவத்துறையை சார்ந்த சார்ந்தவர்களுக்கு வந்து உங்களோட பணிக்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, வேறு எந்த துறையை சார்ந்தவங்களாக இருந்தாலுமே உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான ரெகக்னேஷன் கிடைக்கும். அதுதாங்க, வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் தான் இருக்க போகுது. உங்களோட உத்தியோகத்தில் மேன்மை பெறணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா பிரகஸ்பதி பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் வந்துட்டு உங்களோட தொழிலில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பீங்க. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கான திறன் உங்ககிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்கும். நிதி பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, உங்களோட பிஸ்னஸில் எந்த ஒரு டெசிஷன் மேக்கிங்காக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சு எவ்வளோ சிக்கல் வந்தாலும் அதை சரி பண்ணி ஈஸியாக கடந்து வந்துட்டே இருப்பீங்க. ஓகேங்களா?
உங்களோட தொழிலில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக பொறுமை மற்றும் முயற்சி ரொம்பவே அவசியம். கூட்டு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ எந்த ஒரு தொழில் செய்கிறீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதத்தோட எண்டில் உங்களுக்கு நல்ல அளவில் லாபம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையும் முயற்சியும் எடுத்திங்கன்னா பிஸ்னஸில் நல்லபடியாக வந்துட முடியும். சரிங்களா? அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. உங்களோட மனநிலையை சீராகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறதுக்கு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்க சந்தோஷமும் மன அமைதியுமே உங்களுக்கு வந்துட்டு தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஓகேங்களா? மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்க போகிறீங்க. உங்களோட ஆரோக்கியம் இன்னுமே மேம்படணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அங்காரகன் பூஜை செய்கிறது சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு, அதாவது மிதுன ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்றதை பார்க்கலாமா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வியாண்டில் நல்ல நிலையில் வெற்றி அடைவீங்க. சரிங்களா? நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களோட படிப்பில் உங்களோட ஒட்டுமொத்த டே டேலண்ட்டையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களோட ஆசிரியர்களோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் சின்ன சின்ன சவால்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தில் உங்களோட கல்வியில் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்க ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு உங்களோட எக்ஸாம்ஸில் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் புதன் பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தோட சுப மற்றும் அசுப தேதிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஒன்று, மூன்று, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இது எல்லாமே சுப தேதிகள். அடுத்ததாக அசுப தேதிகள்னு பார்த்தா இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பதிமூன்று, பதினான்கு, பதினெட்டு, இருபத்தி நாலு இதெல்லாமே அசுப தேதிகள். அதாவது கொஞ்சம் பலன் கம்மியாக இருக்கக்கூடிய நாட்கள். அவ்வளோதான், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட மிதுன ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.